சாரி நான் செவன்டி பர்சன்ட் பாஸ்க்கு தருதான் இருக்கேன் அது போக நாம அஞ்சு பேரும் அதாவது ஸ்ரீதர் கோபால் நான் தாமு பேபி பிரிச்சுக்க போறோம் அஞ்சு மணி நீ எங்களை ஏமாத்த பாக்குற இருபத்தஞ்சு அஞ்சா பரிச்சா ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு பர்சன்ட் இல்ல பதினாலு கிடைக்கணும் இல்லையா அதான வரும் இல்ல இல்ல கேளுப்பா நான் உங்களை ஏமாத்த மாட்டேன் எப்பவுமே மாட்டேன்

இப்போ ரெண்டு சும்மா இருக்கு அத கீழே கொண்டு வந்துடவோம் அஞ்சால இருபது வகுத்தா நாலு கணக்கு இப்படி போடனா இருவத்தஞ்சு அஞ்சால வகுத்தா பதினாலு ஓ நான் உனக்கு புரிய வைக்கிறேன் இதோ பாரு அஞ்சு அஞ்சு தடவ அஞ்சு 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 இருபத்தஞ்சு பாரு நல்லா போட்டா இருக்கு என்ன உங்களுக்கு எவ்வளா கணக்கு சொல்லி கொடுத்தானு தெரியல குடுங்க இப்படி நான் போட்டு காட்டுறேன்